அதாவது ஒன்பதாவது அம்சம், ஒன்பதாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்பதாவது அம்சம், மன் அத்தகத அன்ன பஅத அன்-நாஸ் யஸஉல் குரூஜ் அன் ஷரீஅத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சூஃபியாக்கள்ட்ட வரக்கூடிய அம்சம். இந்த ஷரியா, இஸ்லாமிய ஷரியா இருக்குது, இதுல நல்ல முத்தி போயிட்டா, யகீன் வந்துட்டா அவருக்கு ஷரியா தேவையில்லை இப்படி நம்பினா அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிருவார், வெளியே போயிடுவார். நீங்க முக்தி நிலை அடைஞ்சி வாழ்க்கை ஃபுல்லா இபாதத்தும் நேர்மையும் மார்க்கப்பற்றும் பல வருட காலமாக செய்து மிகப்பெரிய தக்வா உள்ளவராக நீங்க மாறினாலும் ஷரியத்தை தான் நீங்க என்ன செய்யணும், பின்பற்றணும். இந்த ஷரியத்திலிருந்து உலகத்தில் உள்ள எவனும் என்ன செய்ய முடியாது, மௌத்தாகும் வரைக்கும் வெளியேற முடியாது. இந்த ஷரியத்தை பின்பற்றித்தான் ஆகணும். சிலர் என்ன செய்யணும், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு உறுதி வரும் வரைக்கும் இறைவனை என்ன செய்ய வணங்குங்கன்னு குர்ஆன் வசனம் இருக்குது. யகீன் வரும் வரைக்கும் வணங்குங்கன்னு. அப்ப என்ன அர்த்தம், யகீன் வந்துட்டா அதுக்கப்புறம் நீங்க இங்க இருந்துட்டே ஹஜ் செய்யலாம். என்ன செய்வாங்க, அவர் எங்கப்பா ஹஜ்ஜி பேத்திக்கிறார், அவர் இங்கே தான் இருப்பாரு, ரூமா உட்கார்ந்து தூக்கம் விளங்கிட்டா 5 நேரத்துக்கு எல்லா முஸ்லீம்களும் தொலை போய்ப்பாங்க, இவர் வரமாட்டாரு. ஆனா மக்கள் நம்புறாங்க. சில மக்கள் என்ன செய்யறாங்க, இப்ப ஹஜ்ஜில் ஹரத்தில் இருக்கிறார் விளங்கிட்டா, அவர் என்ன செய்யறாரு, ஹரத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு சம்பவம்னு சொல்லுவாங்க. இந்த உடைக்கு பொருத்தமோ தெரியாது. ஒருத்தர் வந்து இப்படி என்ன ஒரு ஏரியாவில் வந்து இந்த மாதிரி வளமையா, இது உண்மையான நடந்த சம்பவம், ஒரு ஏரியாவில் வந்து இப்படியே தான் திடீர்னு தண்ணி எடுத்து ஊற்றி விடுறது. என்னடா கேட்டால் காபத்துலா நெருப்பு பிடிச்சிட்டு விளங்கிட்டா, காபத்துலா நெருப்பு பிடிச்சி அதை அணைக்கத்தான் இங்கே இது ஊற்றினா அப்படியா, கொஞ்சம் பேர் நம்பிடுறாங்க விளங்கிட்டா. அதுக்கு பிறகு திடீர்னு சு சுன்றார், என்னடா காபத்துலால நாய் ஒன்று ஓடுதான், இங்கே பள்ளியில் ஓடுற நாயெல்லாம் வழக்கல, காபத்துலால என்னது நாய் ஓடுது, தடுத்தாராம். இதை பார்த்து பார்த்து ஒரு சில இளைஞர்களுக்கு என்னடா இது வந்து ஒரு மிச்சம், அதாவது நம்மளோட புத்திய இஸ்திக்ஃபாஃப் மிச்ச கீழே நமக்கு புத்தியே இல்லைன்றவளுக்கு ஆயிட்டு ஒரு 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 குரூப்புக்கு விளங்காது. ஏன்னா அவங்க வேற நிலைமையில இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு தங்கள் மாறன்னு சொல்லக்கூட உரியும் விளங்கிட்டா. கடைசியில் ஒரு சிலர் என்ன, இவருக்கு நல்ல பொரிச்ச கோழி இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுவார் போல, சாப்பாடு வச்சுக்கிறாங்க, பொரிச்ச கோழி இல்லை. வந்தால் ஃபுல் சவுண்டு சண்டை, ஒரு ஷேகை மதிக்கிற மாதிரியா இது, பாருங்க சாப்பாடு எப்படி வச்சுக்கிறீங்க. பின்னால் உள்ள ஒரு ஒரு இளைஞர் பாஞ்சு அரை ஒன்று போட்டார். யாருக்கு? ஷேக்கு. கோழிக்குள்ள சோத்து குளிக்கிற கோழி விளங்குதுல உனக்கு விளங்கிட்டா, கபத்துள்ளால நெருப்பு பத்துறது, நாய் ஓடுறது விளங்கிட்டா, விளங்கு உள்ளுக்கு பரட்டி பாரு, உள்ளுக்கு கோழி எதுக்குள்ள சோத்துக்கு உள்ள விளங்கிட்டா. அதை உள்ளுக்க மறைச்சி வச்சுட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க பாருண்டா, வந்தவருக்கு அவருக்கு அதுக்குள்ளுக்குள்ள கோழி விளங்கலை, காபத்துலா நாய் ஓடுறது விளங்குது, நெருப்பெறிகிறது விளங்குது. என்ன தொழாமிக்கிறதுக்கு ஒரு மஹ்ரஜ், தொழாமிக்கிறதுக்கு என்ன ஒரு மஹ்ரஜை வச்சுக்கிறது. அப்ப நம்ம கேட்டா என்ன செய்யலாம், காபத்துள்ளால தொழுகிறாங்க. ஒரு நாள் ஒரு புள்ளைய காணாம, சூஃபியா கட்ட கதைகள், ஒரு சின்ன புள்ளைய காணாம வேலை செஞ்சுட்டு ஹிதுமை செஞ்சுட்டு இருந்த புள்ளை என்னடா கொஞ்ச நேரத்து போற பேத்து பார்த்தா அவரே அந்த புள்ளைய கூட்டிட்டு ஹஜ்ஜி போயிட்டார். கபத்துல்லா சாரி கபத்துல்லா போயிட்டார் லுகர் தொழுறதுக்கு போயிட்டு அந்த 10 நிமிஷத்துக்கு போற அந்த புள்ள வருது. இது நல்ல இதாகுது, ஒரு புள்ள காணாண்டா தேடக்கூடாது, ஏன் திருப்பி கபத்துல்லா போய் வாய்ப்பு இது. இந்த லெவலுக்கு எங்களுடைய புத்திகள் என்ன செய்வாங்க. இது எதனால வந்ததுன்னா ஆதாரமா என்ன சொல்லுவாங்கன்னா, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சம்பவம் இருக்குது இதை சொல்லுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டாரா? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டுப்படலை.
ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் நான் சொல்றதை கேட்டு படிக்கணும். நான் கொலை செய்வேன், கப்பலை ஓட்ட போடுவேன், நலவு செய்யாதவனுக்கு எனது நலவு செய்வேன், நலவு செய்யாதவன்ட கப்பலை ஓட்ட போட்டு சின்ன பிள்ளைய கொண்டு விளங்கிட்டா. இந்த மாதிரி இடத்துல நலவு செஞ்சவங்களுக்கு என்ன செஞ்சார்? நலவு செஞ்சவங்களுக்கு தான் இந்த அநியாயம், செய்யாதவங்களுக்கு அப்படி. இது இப்ப இவட பார்வையில் இதெல்லாம் அநியாயம் சூஃபியா. அந்த அநியாயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாரு? பொறுத்துக்குன்னு பேசாம இருக்கிறாரு. அப்படின்னா என்ன? அவர் எங்கேயோ போயிட்டாரு. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இல்ல 360 லட்சம் பேர் இருக்கிறாங்களா அவங்களோட அப்படி அந்த சில கடைசி அவர் யார் வருவார்? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அவர் வந்து பையத்து கொடுத்தா தான் அவர் குத்துபு அந்த இடத்துக்கு வந்துருவார். அப்ப இந்த இடத்துக்கு வருவதற்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மிக முக்கியம். அப்ப எனவே இந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துடைய லெவல் சிலருக்கு ஏற்படுமா? அவங்க சரியத்தை பின்பற்ற தேவையில்லை. அதுக்கு ஆதாரம் குர்ஆன். இது விளங்கிட்டா? இந்த ஆதாரமா வைப்பாங்க. இந்த நம்பிக்கை யாருக்காவது வந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறாரு? வெளியே போறாரு. காரணம் ஷரீஅத்தை ஒரு கட்டத்தில் பின்பற்ற தேவையில்லை அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. இப்ப ஏன் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாரு? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கடைசியில சொன்னாரு, இவ்வளவும் நானா செய்யல, அல்லாஹ்வா எனக்கு வஹீல சொல்லி நான் செஞ்சதுன்னாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் போனார்? தானா போனாரா? அல்லாஹ் சொன்னா நீ போ படியன்னு சொல்லி. அப்படி சொல்லட்டு நாங்களும் போறோம். விளங்கிட்டா? அல்லாஹ் எங்களுக்கு வஹி இறக்கணும், இன்னால்ட்ட போய் நீ எதுவும் கேட்க கூடாதுன்னா நாங்க என்ன செய்வோம்? கேட்க மாட்டோம். அல்லாஹ் வஹி இறக்கிறனால போனாரு. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வஹி இறக்கினால செஞ்சாரு. இல்லாம என்ன செய்யல? எதுவுமே செய்யவில்லை. என்ன வஹிதாங்க என்னது அடிப்படை என்பதை புரிஞ்சு கொள்ளணும். இந்த மாதிரி நம்பிக்கை யாராவது வந்தா பிழை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி 153வது இலக்கம். ரசூலுல்லாஹ் சொல்ற, வல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி, எனது உயிர், இந்த முஹம்மதுடைய உயிர் யாருடைய கையிலே இருக்கிறதோ, லா யஸ்மஉ பி அஹது மின் ஹாதிஹில் உம்ம யஹூதியுன் வலா நஸ்ரானியுன், இந்த உம்மத்தில் எந்த யூதனாக இருக்கலாம், எந்த கிறிஸ்தவராக இருக்கலாம், என்னை பற்றி கேள்விப்பட்டு சும்ம யமூது வலம் யுமின் பி வலம் யுமின் பில்லதி உர்சில்து பிஹி, நான் கொண்டு வந்த ஷரியாவை ஈமான் கொள்ளாமல் மரணித்தால் இல்லா கானமின் அஸ்ஹாபின்னார், அவர் நரகவாதிகள் ஒருவரா என்ன செய்வார்? இருப்பார், யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹி இன்னொன்று என்னன்னா, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு நபி, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிரதேசத்துக்குரிய நபி, மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த பிரதேசத்துக்குரிய நபி. ரசூலுல்லாஹ் முழு உலக மக்களுக்கும் எல்லா காலத்துக்கும் உரிய நபி. வஅபுது ரப்பக ஹத்தா யத்தியக்கல் யகீன், உங்களுக்கு உறுதி வரும் வரைக்கும், அதாவது நீங்க வணங்குங்கண்டா எந்த உறுதி? மரணம். மரணம் வரும் வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க? வணங்குங்கன்ற அர்த்தமே தவிர உறுதி வந்தானே எந்தெந்த டைம்ல யாருகளுக்கு உறுதி வரும்? நிறைய பேருக்கு இப்பே உறுதி வந்துடும். இதை சொன்னா விளங்கிட்டா? இப்போ உறுதி என்றது வந்து மௌத்து தான் என்னது உறுதி என்றதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக